வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஊட்டி அருகே கள்ளக்குறிவந்து பகுதியைச் சேர்ந்த தோடர் பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர் கேந்தர் குட்டன் புலி தாக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது குடும்பத்தினரை திமுக எம்பி ராசா நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அரசு சார்பில் 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியை வழங்கினார்.
நீலகிரி மாவட்டம் கள்ளக்கோரை மந்து என்ற ஊராட்சியில் முழுமையாக பழங்குடி தோடர் மக்கள் வசிக்கிறார்கள். அவர்களில் 2 தினங்களுக்கு முன்பாக ஒருவர் தன்னுடைய மேய்ச்சலுக்காக எருமை மாட்டோடு சென்றபோது புலி தாக்கி உயிரிழந்து விட்டார். செய்தி அறிந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக 10 லட்சம் ரூபாயை அந்த குடும்பத்திற்கு நிவாரண நிதியாக நேற்றைய தினம் உடனடியாக வழங்கிவிட்டார்கள். இன்றைய தினம் அந்த குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து, அந்த குடும்பத்திலே படித்துக் கொண்டிருக்கிற ஒரு பெண் சட்டக்கல்லூரியை படிக்கிறார். அந்த சட்டக்கல்லூரியுடைய படிப்பை முழுமையாக நாங்கள் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஏற்றுக்கொண்டு இப்போது மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 1 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணத்தை வழங்கியிருக்கிறோம். மாவட்ட வன அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களை அழைத்து பேசி இந்த பகுதியிலே புலி நடமாட்டம் வருவதற்கு காரணமாக இருக்கின்ற புதர் போன்ற அந்த பகுதிகளை அப்புறப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு நாங்கள் அறிவுரை வழங்கியிருக்கிறோம்.
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மே 11ஆம் தேதி சென்னை மகாபலிபுரத்தில் இளைஞர் திருவிழா மாநாடு நடைபெறவுள்ளது. ஆயத்த பணிகளுக்கான கோவை தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் பொள்ளாச்சி கிணத்துக்கடவு பகுதியில் நடைபெற்றது.
இந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கம் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தி தமிழகத்தில் அனைத்து சாதிக்கும் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டின் நோக்கம். மற்றும் வன்னியர்களுக்கான 10.5 இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்பது. இந்தியாவில் பீகார், ஒரிசா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அறிவித்து விட்டார்கள். தமிழகத்தில் பெரியாருடைய பேரன், பெரியாருடைய மகன் என்று சொல்லிக்கொண்டு திராவிட மாயையை சொல்லி தமிழகத்தை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற திமுக சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டி அவங்களிடத்தில் நாம் போராட வேண்டியிருக்கிறது. அதற்காக இந்த மாநாடு நடைபெறுகின்றது. இந்த மாநாடு முடிந்த பின்பு தமிழகத்திலே ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படும். 2026 ஆட்சி மாற்றத்திற்கான மாநாடு. 2026 சட்டமன்ற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கின்ற கூட்டணி ஆட்சி அமைக்கும். அதிலே பாட்டாளி மக்கள் கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும். அதற்கு இந்த மாநாடு ஒரு முன்னோட்டமாக இருக்கும்.
சென்னை பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேற்று மதியம் வந்த விழுப்புரம் டு மேற்கு வங்க எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஆர்பி போலீசார் சோதனை செய்தனர். ரிசர்வ் கோச் ஒன்றில் கேட்பாரற்று கிடந்த 2 அட்டை பெட்டிகளை கைப்பற்றினர். அவற்றை சோதனை செய்தனர். அதில் 48 லேப்டாப்புகள், 32 செல்போன்கள் மற்றும் ஹெட்போன்கள், ஸ்மார்ட் வாட்சுகள் உள்ளிட்டவை இருந்தன. ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தியதில் யாருடையது என்பது தெரியவில்லை. வழக்கு பதிவு செய்து அவற்றை எக்மோர் கோர்ட்டில் ஒப்படைத்தனர்.
தமிழகத்திற்கு வரவேண்டிய 100 நாள் வேலை நிதியை விடுவிக்க கோரி மத்திய அரசை கண்டித்து தூத்துக்குடியில் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கனிமொழி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
எங்களுக்கு தர வேண்டிய பணம் ஏறத்தாழ 4034 கோடி ரூபாய், ஒன்று இரண்டல்ல 4034 கோடி தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் தர வேண்டிய பணம். 100 நாள் வேலைக்கு சம்பளமாகவும் பொருட்கள் வாங்கியதற்கும் தர வேண்டிய பணம் 4034 கோடி 5 மாசமா நீங்க கொடுக்காம இருக்கீங்க என்று கேள்வி எழுப்பினோம். அதற்கு சரியான பதில் இல்லை. அதனால நான் நாடாளுமன்றத்திற்குள்ளேயே திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டத்திலே இறங்கியது. நாம் போராட்டத்தில் இறங்கிய பிறகு எதிர்க்கட்சிகள் அத்தனை பேரும் நம்மோடு போராடினார்கள். அவை ஒத்தி வைக்கப்பட்டது. அவை ஒத்தி வைக்கப்பட்ட போது அமைச்சர் எங்களை சந்தித்து, தயவு செய்து அவையை நடத்துங்கள், அனுமதிக்க வேண்டும், நிச்சயமாக ஏப்ரல் முதல் வாரத்திலே முதலமைச்சரிடம் சொல்லுங்கள், உங்களுடைய பணம் வந்துவிடும் என்று உறுதியளித்தார்கள். ஆனால் அந்த உறுதியை எந்த அளவிற்கு நாம் நம்ப முடியும் என்று தெரியவில்லை. காரணம், அவர்கள் ஒவ்வொரு முறையும் இப்படித்தான் வாக்களிக்கிறார்கள், ஆனால் பணம் வந்து சேருவதில்லை. நாடாளுமன்றத்துல கேள்வி நேரத்துல கேட்கும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர் ஒருவர் சொல்கிறார், உத்தரப்பிரதேசத்தை விட மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டுக்கு தான் நாங்கள் நிதி அதிகமாக தந்திருக்கிறோம் என்று ஒரு தவறான செய்தியை, ஒரு பொய் செய்தியை ஒரு அமைச்சர், அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் மினிஸ்டர் அங்கே பதிவு செய்கிறார். உண்மையில பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு 10,000 கோடி கொடுத்திருக்காங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு 11,000 கோடிக்கு மேல நிதியாக அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இதற்கு பணம் ஒதுக்குறது கூட குறைந்து கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. ஆனால் அதை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்டோம்னா ஒரு அமைச்சர் நாடாளுமன்றத்திலே பொய்யான செய்தியை, தவறான செய்தியை உத்தரப்பிரதேசத்துக்கு நாங்க குறைவாக காசு கொடுக்கிறோம், தமிழகத்திற்கு தான் அதிகமாக தருகிறோம் என்று சொல்கிறார். எதிர்கட்சிகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் அவர்கள் எது கேட்டாலும் நம்ம பிள்ளைகளுக்கு வர வேண்டிய படிப்பதற்கான கல்விக்கான நிதியை நீ 3 மொழி படிச்சாதான் நான் கொடுப்பேன்னு சொல்லி கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய்க்கு மேல் அங்கே பிடித்து வைத்துக் கொண்டு நம்மை மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி நல்லவர்கள் போல், தமிழர்கள் மீது, தமிழ்நாட்டு மீது அக்கறை இருக்கக்கூடியவர்கள் போல் வேடம் இட்டுக் கொண்டு வருகிறார்கள். நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கு வர வேண்டிய நிதியை கொடுக்கறது இல்ல. நம்ம உழைச்சிருக்கோம், உழைத்திருக்கக்கூடிய இந்த சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் வர வேண்டிய பணம், சம்பள பணம், அதை தருவதற்கு மோடி ஆட்சிக்கு, பிஜேபி ஆட்சிக்கு மனது வரவில்லை.
தமிழகத்திற்கு வரவேண்டிய 100 நாள் வேலை நிதியை விடுவிக்க கோரி மத்திய அரசை கண்டித்து வேலூர் மாவட்டம் காட்பாடி பிரம்மபுரத்தில் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நீர்வள அமைச்சர் துரைமுருகன், ஒன்றிய குழு தலைவர் வேல்முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
நம்முடைய கலெக்டரை வைத்துக் கொண்டு யார் யாருக்கு கிடைக்கவில்லையோ அவர்கள் இன்னும் யாராவது எனக்கு ஒரு 100 ரூபாய் கிடைக்க 1000 ரூபாய் கிடைக்கவில்லை என்று இப்பொழுது கூட சொல்கிறேன். யாருக்காவது கிடைக்கவில்லை என்றால் நாளைக்கே கூட நான் தாசில்தாரிடத்திலே மனு கொடுங்கள், உங்களுக்கு சேர்த்து அந்த 1000 ரூபாயை வாங்குவதற்கு நாங்கள் கடமையாக இருக்கிறோம். அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள். மோடி பணத்தை கொடுக்காமல் ஏமாற்ற முடியாது. பிஜேபி மோடி என்று சொல்லிக்கொண்டு எவரும் இந்த நாட்டில் ஓட்டு கேட்க முடியாது. அந்த துரோகத்தை உங்களுக்கு செய்திருக்கிறார்கள். எனவே குழுமியிருக்கிற தாய்மார்களே, ஏழை எளியவர்களே, உழைத்து உழைத்து ஓடாய் போய் இருக்கிறவர்களே, உங்களுக்கு ஒரு சேர வேண்டிய பணத்தை மோடி அல்ல, அவன் பாட்டன் சொன்னாலும் விடமாட்டோம், கொண்டு வந்து கொடுப்போம் என்ற உறுதியை உங்களுக்கு தெரிவித்து.